பச்சைக்கல்லு மோதிரமா பறிச்சு வச்ச ரத்தீரமா பச்சைக்கல்லு மோதிரமா. இது முதல்ல இருந்தே தப்பு. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க.
மணப்பாற மாடு பூட்டி போடு சினிமா பாட்டா?
சினிமா பாட்டு. ஆமா, சினிமா பாட்டு.
பொக்க மக்கா.
8 இட்லி எறா குழம்பு, 10 இட்லி பருப்பு சாம்பார்.
எங்க இருந்து வரீங்க நீங்களா?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
அது உனக்கு தெரியாது, ஓகே, அது விட்டுரு.
புளி பசித்தாலும் புள்ள தின்னவே.
நீ பார்த்தது பாத்திருக்கியா?
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா. வணக்கம் தலைவா.
சில வார்த்தைகள் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. நம்மளும் எவ்வளவோ பிரயத்தனப்படுவோம். பல பேர் சொல்லுவாங்க, நீங்க அப்படி சொல்லக்கூடாது, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு நிறைய பேர் சொல்லிருக்காங்க, நீங்க வணக்கம்னு சொல்றீங்க.
சரி சரி, சிரிக்க வேணாம்.
சிரிக்க வேணாம், வாய் ஒரு இடத்துல நிக்குதான்னு பாருங்க.
வணக்கம்
சொல்றீங்க. அது மாதிரி எவ்வளவு ட்ரை பண்ணாலும் சுட்டு போட்டாலும் எனக்கு இந்த தமிழ் வார்த்தை மட்டும் சரியாவே வரமாட்டேங்குதுங்கிறது என்ன வார்த்தை?
ஐயோ, அதையப்பா கேக்குற.
நான் வந்து செய்தி வாசிப்பாளர் இருக்கேன். இரு பிரிவினரிடையே அப்படிங்கிற வார்த்தை அதை நான் மாத்தி படிக்கும்போது இரு தரப்பினரிடையே மாத்திக்குவேன்.
யார் இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
கடகடன் கோர்வை சொல்லும்போது நிலநடுக்கம், அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், நில அதிர்வுன்னு மாத்திடுவேன்.
ஓ, நில நடுக்க வேற, நில அதிர்வு வேற. ஆமாமா.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ரா வராது.
ஓ,
உருளைக்கிழங்கு, பருப்பு குழம்பு, முருகனுக்கு அரோகரா, இந்த ரா சம்பந்தமா எது வந்தாலும் வராது.
ஐயோ, பேரன் லவ்லி போட்டா அண்ணாச்சி. கர்ப் இல்ல பாம் கர்ப்பம். உங்களுக்கு பாம்பு வராதா?
மேக்ஸிமம் நான் அந்த வார்த்தையை தவிர்த்துக்கிட்டு அதுல இங்கிலீஷ் வேர்டா, இப்ப உருளைக்கிழங்குன்னு சொல்லலாம் பொட்டாட்டோ.
This is potato.
வீடு புதுசா பால் காய்ச்சறாங்கல்ல, சோ அப்ப வந்து வீடு கிரக பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது எனக்கு வாயில ரோல் ஆகும் ரொம்ப.
நீ நம்மால் தான்.
எனக்கும் அவங்க சொன்ன மாதிரி அந்த கிரக பிரவேசம் அது வராது சார்.
நீங்க எப்பயாவது ஒரு நாள் தானே கிரக பிரவேசமே சொல்ல போறீங்க ஷோல.
இல்ல சார், நான் வீடு கட்டியிருக்கேன்.
ஆகாஜு பாஜுவானவா? அது கம்பீரமான அப்படிங்கிறதுக்கு ஆகாஜு பாஜு.
ஆகாஜு பானுவா இல்ல, ஆஜானு பாகுவான.
இது என்ன புது லாங்குவேஜா இருக்கு?
எனக்கு சமசரமம் சமஸ் சமஸ்
நிமினி நிமினி. ஐயோ, எனக்கே ரோலிங் ஆகுது.
சமஸ்ர நாமத்தை சொல்றீங்களா?
அந்த அது வந்து எனக்கு கொஞ்சம் வரது கொஞ்சம்
கொஞ்சம் இல்ல, வரவே இல்ல உங்களுக்கு. நாட்டுப்புற பாடல்
பாடணுமா இல்ல ட்ரை பண்ணலாமா?
நீங்க பாடினாலே ட்ரை பண்ண மாதிரி தான் இருக்கும். அதே செய்யுங்க.
உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற.
ஒன்னாம் படி எடுத்து ஒர ஒரமா வசந்த பூவா முன்னோரத்தெல்லாம் பேச்சு.
Sir, you are spraying sir.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
இது சூப்பர். அப்பு
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
யார் அந்த ஏர்டெல் சூப்பர் சிங்கர்? நீதானா?
ராசாத்தி ஒன்ன என்னை ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன்.
ஆஹா, என்ன இது தேனிசை தென்றல்? நடுமறைக்குள்ள ரேடியோ ஸ்டேஷன் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
அரசம்பட்டி ஓரத்தில தோடு ஒன்னங்க தோடு ரெண்டாங்க.
இல்ல, ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
இது முதல்ல இருந்தே தப்பு. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க.
போன ஜென்மத்துல நான் ஒரு மிகப்பெரிய சங்கீத வித்வான் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது.
சிங் சக் சிங் சக்
சிங் சக் அடிவாடி விட்டாக்க வர வழச்சாக்க வழி தெரிஞ்சாக்க வாரே போங்க.
பச்சைக்கல்லு மோதிரமா பறிச்சு வச்ச ரத்தீரமா, பச்சைக்கல்லு மோதிரமா பறிச்சு வச்ச ரத்தீரமா, ஆசாரி செஞ்ச கல்லா அண்ண பொண்ணு நடையே.
மணப்பாற மாடு பூட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காடு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சினிமா பாட்டு
போடு, சினிமா பாட்டா?
ஆமா, சினிமா பாட்டு.
கொக்க மக்கா.
அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
அடுத்தது போயிருமா பழமொழி.
கள்ளக்காண்டா நாயக்கான, நாயக்கண்டா கள்ளக்கானம்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஐந்தில் விளையாது 50இல் விளையுமா?
அம்பிகா கேலண்டர் அப்படின்னு போட்டு கீழே ஒண்ணு எழுதிருக்கு பாத்தீங்களா இல்லையா? அது இது நான் அது கேட்கல.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஆடுற மாட்டை ஆட்டி கறக்கணும் சார்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது வாழை கிளப்பிட்டு தான் போகும்.
சாமிக்கே சைக்கிள் இல்லையா, பூசாரிக்கு புல்லட் கேக்குதான்.
சரியான போட்டி.
அண்ணன் வீட்டு நெய்யே எங்க அண்ணன் பொண்டாட்டி கையா நானா.
ஆங்கிரி டோங்கிரி ஆயா வீட்டுல ஜாங்கிரி, ஜனவரி பிப்ரவரி 10ஆம் மாசம் டெலிவரி.
இப்படிதான் சார், இப்படிதான் சார், என்ன சொல்லவே விட மாட்டேன் சார்.
8 இட்லி எறா குழம்பு, 10 இட்லி பருப்பு சாம்பார்.
எங்க இருந்து வரீங்க?
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவரு சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
நீயும் சிரிச்சு வை.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
அது உனக்கு தெரியாது, ஓகே, அது விட்டுரு.
புலி பசித்தாலும் புள்ள தின்னவே.
நீ பக்கத்துல பாத்துறியா?
எப்படி நீ கலகஸ்தபா?
குளத்துல இறங்கி மீன் பிடிக்காதவன் வானத்துல ஏறி நட்சத்திரம் பிடிக்க போறானா?
அப்படியே அமைக்க விட்டு தூக்கி விட்டு எறிஞ்சிருவேன் நாரப்பட.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஃபிக்ஷன்ல இருக்கக்கூடிய அபத்தமான விஷயங்கள் எதெல்லாம் நீங்க பாக்குறீங்க? அதே மாதிரி இந்த நான் ஃபிக்ஷன்ல இருக்கக்கூடிய அபத்தமான விஷயங்கள் நீங்க எதெல்லாம் பாக்குறீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
முதல்ல இவங்கெல்லாம் சிங்கர் டான்சர்லாம் ஒரு ஈவெண்ட்டுக்கு போனா 50,000 வாங்குவாங்க சார்.
இது வைத்தறிச்சப்பா அப்படின்னு சொல்றது.
அடேப்பா, இவனுக்கு ஈக்குவலா எனக்கு கிடைச்சு போச்சு, அப்படியே பொங்குறாரு போட.
ஸ்டேஜ்ல வந்து ஜானகி சுஷிலாமா பாடும்போது அமைதியா பாடுவாங்க. இவங்க பாடும்போது கண்ண முடிவாங்க, கை இப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் ஓவராவே தெரியும். அவங்களே அமைதியா பண்ணாங்க. இந்த பாட்டு இவ்வளவு தேவையா?
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
ஏன் அப்படி அவங்க பாடுறாங்கன்னு சொன்னா ஏதாச்சும் ஒண்ணு மறந்துடுமோன்ற ஒரு பயம்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா. முதுகெலும்பு தெரியுதா?
இதான் சார் விஷயம்.
ஓ, வியாதி முத்தி போச்சுதா?
அவரு கொடுத்தா இப்ப கமல் கொடுத்தா நான் சீரியல் எல்லாம் பாத்துருக்கேன். அஜித் சாரோட பயங்கரமா பண்ணுவாப்ல விஷயங்கள்லாம்.
எப்படி பண்ணுவாப்ல?
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இதெல்லாம் தப்பு, அவ்வளவுதான். கமல்லாம் வந்து பாத்துருவேன், இதெல்லாம் தப்பு பாத்துக்க.
இது நல்லா இல்ல. இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்?
எங்களுக்கு அவங்கள்ட்ட பிடிக்காத விஷயம்னா, இப்ப நீங்க இந்த டீமை பாருங்களேன், ஒரு 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
அதெல்லாம் உன்னால முடியாதுயா, போயா வேலைய பார்த்துட்டு.
ஆனா இவங்கள்ட்ட பிடிக்காத அந்த அழுகாட்சி மூஞ்சி, ஒரு குடும்பத்தையே ஒரு சீரியலை காட்டி உட்கார்ந்து அழ வைக்கிறாங்க சார்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
நான் வந்து ஏதாவது ஒரு நடிகருடைய பேரை சொல்வேன், உடனே டக்குன்னு அதை ஒட்டி நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, ரெடியா? ஷாருக் கான்.
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல.
Together together.
Super.
Vadivel Balaji. Bhagyaraj.
நான் பெருமாள ஓப்பனிங் அத்தத்தலா இருக்கு.
கமல்ஹாசன். எடுத்தா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ரஜினிகாந்த்.
நான் இவங்களோட நல்லா ஆடுவேன்டா.
அப்படியானே?
சூழல மாறி போச்சு.
சூர்யா.
நான் தான் சொன்னனே நல்லா இருக்காது, என்ன நம்புனியாடா நம்புனியாடா.
தனுஷ்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
சிம்பு.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
நயன்தாரா.
அடக்கி வாசினா.
கொஞ்சம் டோஸ் கூட வச்சு ஆடிட்டல்ல, பொறாம.
Silk Smitha.
April fool.
Okay, Raghava Lawrence. ஏய், அசால்ட் போ.
என் பொழப்புல மண்ணை போட்டுறாதப்பா, சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிறேன்.
பிரபுதேவா.
Super super super.
அந்த லெப்ட்ல இருந்து ரைட்ல ஷார்ப்பா கட் பண்ணி ரொம்ப லாக்கா பண்ணமா, எக்ஸ்ட்ரா நிறைய பண்ண, கிளி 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 கிழிச்சிட்டடா டார்லிங்.
ஜோதிகா.
வேகம் கருத்து.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
எங்களுடைய விருப்பம் நிழல்கள் ரவி மாதிரி யார் சொல்லுங்க சார்.
அசிங்கப்படுத்துறான் மச்சான் உன்னை.
Excellent, very nice, excellent, excellent. Yeah,
beautiful, wonderful, marvellous.
ஆக்சுவலா கலைஞர்களுக்கு வந்து அந்த மேடை கூச்சம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஆசுங்க, நைஸ்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.